எங்களோட மேரேஜ் லவ் மேரேஜ். வீட்டுல சம்மதம் கொடுக்கலைனாலும் ரொம்ப பிடிவாதம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா எங்களோட பிடிவாதம் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுல மட்டும்தான் இருந்துச்சே தவிர வாழ்க்கை வாழ்றதுல இல்ல. கல்யாணம் பண்ணி வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சோம். தொட்டதுக்கெல்லாம் சண்டை வரும். நானும் என் கணவரும் வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணதுனால நான் என் வீட்டுல பேசிக்குவேன், அவரு அவர் வீட்டுல பேசிக்குவாரு. எங்களோட பேரண்ட்ஸுக்கெல்லாம் பிடிக்காதனால அவரை பத்தி எங்கிட்டயும் என்னை பத்தி அவர்கிட்டயும் அவங்க வீட்லயும் என் வீட்லயும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நாங்க அந்த பேச்சை கேட்டுட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவோம். உன் வீடு பெருசா என் வீடு பெருசா அப்படின்னு மாத்தி மாத்தி வாக்குவாதம் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும். என் கணவருக்கு போதிய வருமானம் இல்ல, அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதுல தொடங்கி தொட்டதெல்லாம் எல்லா விஷயங்களுமே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. எங்க வாழ்க்கையில பிரச்சனை தவிர வேற எந்த சந்தோஷத்தையும் நாங்க பார்த்ததே கிடையாது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது இதுக்கிடையில ஒரு ஆண் குழந்தையும் எங்களுக்கு பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு தேவையானது செய்யறதுக்கு கூட காசு இருக்காது. கொஞ்சம் யோசிச்சு அறிவோட நடந்திருக்கணும். ஆனா தப்பு பண்ணிட்டோம். எனக்கு கல்யாணம் ஆகும்போது 17 வயசு, அவருக்கு கல்யாணம் ஆகும்போது 20 வயசு. மெச்சூரிட்டியே இல்லாத அந்த வயசுல கல்யாணத்துக்கு மட்டும் பிடிவாதம். மத்தது எதை பத்தி யோசிக்கவே இல்ல. சண்டையும் சச்சரவுமா எங்களோட வாழ்க்கை 4 வருஷ வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. இப்படியே மாத்தி மாத்தி எங்க வீட்டுல அவங்க வீட்டுல சொல்லி கொடுக்க, நாங்க சண்டை போட, பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம் அப்படின்னு மாத்தி மாத்தி சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல தாங்கவே முடியல. இந்த வாழ்க்கை இதோட போதும் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். அதுக்கு எங்க வீட்லயும் சரி அவங்க வீட்லயும் சரி சப்போர்ட் தான் பண்ணாங்க. முடிச்சிட்டு பையனை கூட்டிட்டு வந்துட்டு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க எல்லாம் சொன்ன தைரியத்துல நாங்க டைவர்ஸ்மே பண்ணிக்கிட்டோம். டைவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என் பையனை கூட்டிட்டு என் அம்மா வீட்டுக்கு போனா அப்பதான் அங்க இருக்கிறவங்களோட சுயரூபம் எல்லாமே தெரிய வந்துச்சு. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டா அம்மா வீடு அப்படிங்கிறது ஒரு உறவு வீடு மாதிரி தான். அப்பப்ப வந்து போறக்கான ஒரு இடமாய் தவிர எப்பவுமே அங்க இருக்கிறதுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட ஒரு 2 பவுன் நகை இருந்துச்சு. அதை வச்சு என் குழந்தையோட சேர்ந்து வெளியில தனியா இருக்க ஆரம்பிச்சேன். என் குழந்தைய ஸ்கூலுக்கு சேர்த்துற வயசு வந்துருச்சு. ஸ்கூலுக்கு எல்லாம் சேர்த்திட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். வேலைக்கு போய் படிப்படியா என்னோட கஷ்டம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. என்னோட குழந்தை தான் என்னோட உலகம். அவனுக்கு தேவையானதெல்லாம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னோட கணவர் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவரு தனியா ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாரு. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை வேலை பிஸி அப்படின்னு எதுவுமே யோசிக்க தோணாது. அந்த ராத்திரி நேரம் தான் பல விஷயங்கள் நம்மள யோசிக்க வைக்கும். வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், இதை சரி செய்ய முயற்சி செஞ்சிருக்கலாமோ, இல்ல அப்படி செய்ய முயற்சி செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு பல யோசனைகள் வந்து போகும். ஆனா அது எதுக்குமே பலன் இல்ல. முடிஞ்சு போனதை சரி செய்ய வாய்ப்பு இல்ல. நம்ம கல்யாண வாழ்க்கையில தேர்ட் பர்சன் அப்படின்னு ஒருத்தவங்களை நம்ம உள்ள நுழைக்க விட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைய எவ்வளவு தூரம் கெடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கெடுத்துட்டு போயிருவாங்க. கெடுக்கும் போது நான் இருக்கேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து நல்லாவே என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம வாழ்க்கைன்னு வரும்போது யாருமே நம்ம பக்கம் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த என் வாழ்க்கை மூலியமா நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாம என்னைக்குமே நம்மளோட சுய புத்தியோட செயல்படணும். அதுபடி நடக்கும்போது சரியோ தப்போ அது நம்மளோட போயிரும். மத்தவங்க பேச்சை கேட்டுட்டு மத்தவங்களோட உணர்வுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு நடக்கும்போது நம்ம வாழ்க்கை வீணா போயிருச்சு அப்படின்னா காலம் முழுக்க ஆதங்கம் மட்டும்தான் மிஞ்சும். இப்படிதான் என்னோட வாழ்க்கை இப்ப போயிட்டு இருக்கு. இது யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஷேர் பண்ண சொன்ன ஸ்டோரி இது. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ அது கமெண்ட்ஸ் தான் கன்வே பண்ணலாம்.